Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி ulundhu kali எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து பனங்கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கேன். வெல்லத்துக்கு பதிலாக பனங்கருப்பட்டி யூஸ் பண்ணால் இன்னும் வந்து ஹெல்த்தி. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஆட் சேர்த்துட்டு நீங்கள் ஒரு கப் பனங்கட்டி எடுத்துக்கோங்க. பனங்கருப்பட்டி எடுத்துக்கோங்க. அதை நல்லா வந்து மெல்ட்ராக வர வரையும் நல்லா வந்து பாகு வர வரையும் நல்லா வந்து காய்ச்சி எடுத்துக்கோங்க. அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க ஒரு கப்பில். நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஆஃப் கப் உளுத்தம்பாவு, உ உளுந்து மாவு, முழு உளுந்து நான் ஃப்ரெஷ்ஷாக நல்லா வாஷ் பண்ணிட்டு காய வச்சுட்டு அதை அரைச்சி மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த கருப்பு உளுந்து, முழு உளுந்து, அதை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆஃப் கப்பு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வரும். நல்லா வந்து அந்த எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிடுங்க. அந்த பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வந்து வறுத்துடுங்க. நல்லா வறுத்துட்டு அப்புறம் வந்து தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு இதில் வந்து நீங்கள் ஆட் பண்ணுங்கள். இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி நல்லா கொதித்த கொதித்த பிறகு, வாட்ரு கொதித்த பிறகு நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணோடனே அது வந்து நல்லா கெட்டியாயிடும். நல்லா சுருண்டு வந்துடும். உளுந்து வந்து நல்லா தண்ணி இழுக்கும். நல்லா தண்ணி இழுக்கும். நல்லா சுருண்டு வந்துட்டு பார்த்தீங்களா, அதே மாதிரி இருக்கும். அந்த ஆயில் வந்து நல்லா பிரிஞ்சு வரும். அந்த டயத்தில் உளுந்து வந்து அல்வா மாதிரி நல்லா டேஸ்டியாக இருக்கும். அல்வா பதத்துக்கு நல்லா வந்துடும். இதோட பதம் என்னென்னா, அதை வந்து பாத்திரத்தில் ஒட்டாது, அல்வா மாதிரி தான். உளுத்தங்களி நல்லா வெந்த பிறகு நீங்கள் வந்து பாகு காய்ச்சி வச்சுருக்கோம்ல பனக்கருப்பட்டி, அதை வந்து சேர்த்துக்கோங்க. நான் ஆஃப் ஒரு கப் இருக்கு இல்லையா, அது ஆஃப் கப் சேர்த்தா போதும். வேணால் இன்னொரு இன்னொரு டைம் நீங்கள் செய்யும் போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த உளுத்தங்களி அதில் கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அந்த பாகு வந்து உளுத்தங்களி ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட்டாக வர மாதிரி நல்லா கலரி விடுங்க. கலரி விட்டோன்னே இது வந்து நல்லா வந்து சுருண்டு வந்துடும். உளுத்தங்களி ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா பாத்திரத்தில். இதுதான் இதோட கரெக்டான பதம்.
இப்போ வந்து இதில் வந்து டேஸ்ட்டுக்காக ஒரு ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து ஏலக்காய் பவுடர் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுருங்க. நல்லா வெந்துச்சு, நல்லா உதிரி உதிரியாக வருது பார்த்தீங்களா? அதான் அப்படியே அல்வா மாதிரி இருக்கும் சாப்பிட்டா. உளுந்து அல்வான்னு சொல்லலாம் இதை. அந்த டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா ஆயில் நல்லெண்ணெய் ஒட்டாது, நம்ம கையில் எடுத்து வச்சா கூட ஒட்டாது. அதான் கரெக்டான பதம். செம டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? அதான் கரெக்டான பதம். இப்போ வந்து ஏலக்காய் பவுடரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து நீங்கள் சாப்பிட்லாம். சூடாக சாப்பிட்டா நல்லாவும் இருக்கும். இது வந்து நீங்கள் வந்து இது வந்து போனுக்கு நல்லது, நல்லா எலும்புக்கெல்லாம் நல்லது. இது வந்து உளுந்து கஞ்சியும் வச்சு சாப்பிட்லாம், உளுந்து பொங்கல் சாப்பிட்லாம், உளுத்தம் புட்டு சாப்பிட்லாம். இது வந்து நீங்கள் வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். குழந்த பிறந்த தாய்மார்கள், வயது வந்த பெண்கள் எல்லாருமே சாப்பிட்லாம். இடுப்பு வலி, இந்த பீரியட்ஸ் டயத்தில் இடுப்பு வலி, கால் வலி, முட்டு வலி எல்லாமே, முதுகு வலி எல்லாத்துக்குமே இது நல்லது. நீங்கள் எல்லாருமே சாப்பிட்லாம். அதை லேடிஸ் மட்டும் இல்லை, ஜென்ட்ஸ் கூட சாப்பிட்லாம், எல்லாருமே சாப்பிட்லாம். இதை கூழ் செஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்டியான உளுத்தங்களி ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி உதிரி உதிரியாக வருது பாருங்கள், அல்வா மாதிரி இருக்குது பார்த்தாலே. இதேமாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.